Hello friends, welcome to Avila organic garden at home. இன்றைக்கான வீடியோ பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வந்துட்டு ஆப்பிள் செடி வளர்க்குறோங்க. நான் வந்து இந்த செடி வாங்கி வச்சு சிக்ஸ் மந்த் ஆகுது. வாங்கி வச்சப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தளிர் பிடிக்க ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் நான் என்ன செஞ்சேன் அப்படின்றத தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்டியிருப்பேன். அதனால அதுக்கப்புறம் பார்த்து நான் செஞ்ச சின்ன சின்ன விஷயங்கள்னால ஃபைனலாக இந்த வீடியோவோட எண்டில் பார்த்தீங்கன்னா சூப்பராக தளிர் பிடிச்சி பெரிய செடியாக வளர்ந்து நிற்கிதுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். ஓகே வாங்க, நம்ம என்னென்னலாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும்னு இந்த செடியை வளர்க்குறதுக்கு அந்த மெத்தட்லாம் பார்ப்போம். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து எல்லாருமே வந்து எல்லா ஃப்ரூட்ஸும் மோஸ்ட் ஆஃப் வளர்க்க ஆரம்பிச்சிட்டோம். ஆப்பிள் செடியுமே நம்ம வந்து வளர்க்கலாம், வீட்டில் ஈஸியான முறையில் வளர்க்கலாம். நீங்கள் வந்து ஆப்பிள் செடி வாங்கினீங்கன்னா நல்லா நம்ம கிளைமேட்டுக்கு வர மாதிரி ஹெச்ஆர்எம்என், அதுக்கப்புறம் அண்ணா ஆப்பிள்லாம் சொல்கிறாங்க. இப்போதைக்கு இந்த ரெண்டு ஆப்பிள் தான் நம்ம கிளைமேட்டுக்கு சூட்டபுளாக வளரும். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த ரெண்டு ஆப்பிளில் நீங்கள் வந்துட்டு நம்ம தமிழ்நாடு கிளைமேட்டு இந்த சைடில் இருக்கிறவங்க இந்த மாதிரி வாங்கி வச்சுடுங்க. வாங்கி வச்சுட்டு நீங்கள் கீழே வச்சிங்கன்னா கொஞ்சம் மழை, அதாவது மரங்களுக்கு பக்கத்தில் கொஞ்சம் ஷேட் ப ஷேட் கிடைக்கிற மாதிரி வைங்க. அப்படி இல்லாதவங்க இந்த பாட்டில் வைக்கணும்னு எனக்கு மாடி தோட்டம் அப்படி தான் வச்சு வளர்க்கணுன்றோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கொஞ்சம் செமி ஷேடில் வச்சு வளங்க. அப்புறம் கொஞ்சம் தளிர் பிடிக்கிறதுக்கு நீங்கள் மீன் அமிலம்லாம் நல்லாவே யூஸ் பண்ணுங்கள். அரிசி கழுவுற தண்ணிலாம் ஊற்றுங்க. இதெல்லாம் ரெகுலராக கொடுத்துட்டு வந்தீங்கனாலே போதும். அப்புறம் இதில் மாவு பூச்சி வருங்க. அதுக்கு நீங்கள் வந்து மீன் அமிலம் ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா வராது. பாருங்கள் எப்படி தளிர் பிடிச்சி வளர்ந்துருக்கு. அப்புறம் இன்னொரு விஷயங்க, நீங்கள் ஈஸியாக வளர்கிறதுக்கு வந்து சின்ன சின்ன அந்த களை செடிகள்லாம் இருக்கும், அதெல்லாம் பிடுங்கி விட்டுட்டு கூட வந்து ஒரு சின்ன ரெண்டு கட்டிங்ஸ், இந்த புதினா, அப்புறம் இந்த கீரைகள்லாம், அந்த தண்டு கீரைகள்லாம் சின்ன குட்டியாக வளரும் பாருங்கள். நான் பொன்னாங்கண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன நாற்றுகள் அந்த மாதிரி அடியில் போட்டு விட்டிங்கன்னா பாட்டில் வச்சு வளர்க்கும்போது அதுவும் வளரும், அது கூட சேர்ந்து இதுவும் நல்லா வளரும். அதுக்கு கொஞ்சம் கூலிங், அதோட அந்த வேர் பகுதிகள்லாம் கொஞ்சம் இதுக்கும் வந்து கூலிங்காக தெரியும். ஸோ நல்லாவே நம்ம கிளைமேட்டுக்கு சூப்பராக வளரும். அப்படி தாங்க நான் அந்த செடியை வந்து மெயின்டைன் பண்ண ஆரம்பித்தேன். சூப்பராகவே தளிர் பிடிச்சி அப்படியே நிறைய அப்படியே முக்கு முக்காக வந்திருக்கு. அது பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அப்படியே பூக்கள் எடுக்கிற மாதிரி தான் நான் ஃபீல் பண்ணுறேன். சீக்கிரமாகவே அது எப் காய் காய்க்கின்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷனில் இருக்கேன். அந்த அளவுக்கு நான் வந்து நல்லா வளர்த்துட்டேன். பாருங்கள், ஒரு எவ்வளோ பெரிய லாங்காக வளர்ந்துருக்கு. பார்க்கவே ரொம்ப நம்ம ஊரில் நம்மளும் வந்துட்டு ஆப்பிள் செடி வளர்க்குறோம், அது பாட்டில் வந்து வளர்க்கும்போது சூப்பராக இருக்குங்க. வளர்ந்துருச்சு. ஃபஸ்ட் டைம் தான் வாங்கி வச்சுருக்கேன். அதுவுமே நல்ல ஒரு வளர்ச்சி. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், ஸ்டெம் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்கள். நம்ம சொன்ன விஷயங்கள்லாம் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் ஆப்பிள் செடி உங்கள் வீட்டில் வாங்கி வளங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து வாட்ச் பண்ணிட்டு வாங்க.